Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். அதாவது இப்போ நம்ம எங்கன்னா ukkadam மேம்பாலத்தில் இருக்கோம். புதியதாக திறக்கப்பட இருக்கிற பிரம்மாண்ட மேம்பாலத்திலிருந்து தான் பேசுகிறோம். அதாவது போ கோயம்புத்தூர் மாவட்டத்திலேயே போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கிற ஒரு பகுதினா ukkadam ஆத்துப்பாலம் இந்த சாலை. இந்த சாலையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு மேம்பாலம் அமைக்கிறதுக்கான பணி தொடங்கினாங்க. கிட்டத்தட்ட ஆறு வருஷம் ஆறு வருஷம் இந்த பணி தொடர்ந்து நடந்து இப்போ முடிகிற தருவாயில் இருக்குது. இந்த மேம்பாலத்தினுடைய முக்கியத்துவம் என்ன, இது எவ்வளோ பட்ஜெட்டில் கட்டினாங்க, இதில் என்னென்ன சிறப்பு இருக்குங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க.
உக்கடத்திலிருந்து ஆத்துப்பாலம் வரை ஒன்று புள்ளி நான்கு ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு பிரம்மாண்ட மேம்பாலம் கட்டப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தொடங்கிய பணி நில எடுப்புக்கு இழப்பீடு, கட்டுமான பணி தாமதம் என மேம்பாலத்திற்கான திட்ட மதிப்பீடு நானூற்று எண்பது கோடி ரூபாயாக அதிகரித்தது. இந்த மேம்பாலம் தொடங்கும் ukkadam பகுதியிலும் ஆத்துப்பாலம் பகுதியிலும் நான்கு வழிச்சாலையை தாங்கி நிற்கும் வகையில் மொத்தம் நூற்று இருபத்தி ஐந்து மேம்பால தூண்கள் இருக்கின்றது. ukkadam பஸ் ஸ்டாண்ட் பகுதியில் ஏறுதளம் பணிகளும் ஆத்துப்பாலத்தில் இறங்குதளம் பணிகளும் முழுமையாக நிறைவடைந்துள்ளது. இதனால் பாலக்காடு மற்றும் பொள்ளாச்சியில் இருந்து வரும் வாகனங்கள் ஆத்துப்பாலத்தில் உள்ள ஏறுதளத்தின் வழியாக ஏறி உக்கடத்தில் இறங்கிவிடலாம். அதேபோல் உக்கடத்திலிருந்து அங்குள்ள ஏறுதளத்தின் வழியாக பொள்ளாச்சி மற்றும் பாலக்காடு சாலையில் இறங்கிவிடலாம். பொள்ளாச்சியிலிருந்து ukkadam நோக்கி வருவோர் திருச்சி சாலைக்கு செல்ல இறங்குதளம் இன்னும் தயாராகவில்லை. இதற்கான பணிகள் தற்பொழுது நடந்து வருகின்றன. இந்த பணிகள் அடுத்து வரும் இரண்டு மாதங்களில் முடிக்க நெடுஞ்சாலைத்துறையினர் திட்டமிட்டுள்ளனர். இதற்கான கட்டுமான பணிகள் மேற்கொள்ள ஆறு குழுவினர் இரவு பகலாக வேலை பார்க்கின்றனர். தற்போது வர்ணம் பூசுதல், மின் விளக்குகள் அமைத்தல், சாலை குறியீடு அமைத்தல் போன்ற பணிகள் நடைபெற்று வருகிறது. சோதனை முறையில் ukkadam மேம்பாலம் மின் விளக்கு ஒளியில் ஜொலிக்கிறது. இதை காணும்போது விரைவில் திறக்கப்பட உள்ள மேம்பாலத்தால் ukkadam ஆத்துப்பாலம் போக்குவரத்து நெரிசலுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும் என கோவை வாசிகள் மகிழ்ச்சியாக இருக்கின்றனர்.